வணக்கம். இசைஞானி இளையராஜாவினுடைய மகள் அவருடைய அந்த இழப்பு செய்தியை அதிகாலை வேளையிலே சிட்னியிலே கேட்டபொழுது என்னுடைய செல்போனை நான் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருந்தேன். அவ்வளவுக்கு ஒரு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு கனவோ, ஏனென்றால் தூக்கத்திலிருந்து விழித்த நேரத்திலே வந்த கனவோ என்ற ஒரு ஐயம் கூட எனக்கு எழுந்தது. எப்படி இளையராஜாவினுடைய பாடல்கள் எங்களுடைய சுக துக்கங்களிலே இரண்டர கலந்திருக்கின்றனவோ, அதே போன்று அந்த நன்றி கடனோ என்னவோ அவருடைய குடும்பத்திலே ஏற்படுகின்ற இழப்புகளை எங்களுடைய இழப்புகளாக நாங்கள் எல்லோரும் கருதுகின்ற காரணத்தினால்தான் இந்த அவருடைய அன்பு குழந்தை பவதாரணியினுடைய இழப்பை எங்களுடைய இழப்பாக கொண்டு நாம் எல்லோருமே கண்ணீர் வடித்தோம். தனிப்பட்ட ரீதியிலே என்னுடைய ஒலிபரப்புத்துறை வாழ்க்கை இப்பொழுது கால் நூற்றாண்டை தொற்றிருக்கின்றது. என்னுடைய வானொலி நாட்களுடைய ஆரம்ப நாட்களை எடுத்துக்கொண்டால் அங்கே கண்டிப்பாக அதை நினைத்து பார்த்தால் பவதாரணி இருப்பார். காரணம் என்னவென்றால் அதிகம் அறியப்படாத அற்புதமான ஒரு பாடல் பிறந்த நாள் வாழ்த்து பாடலாக வானொலியிலே நாம் அடிக்கடி ஒலிபரப்புவோம். அந்த பாடல் பல்லாக்கு வந்திருக்கு ராணி மகாராணிக்கு என்ற ஒரு பாடல். கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படம் எழுத்தாளர் பூமணி அவர்கள், அசுரன் திரைப்படத்தை கதாசிரியர் எழுத்தாளர் பூமணி அவர்கள் இயக்கிய கருவேலம் பூக்கள் என்ற திரைப்படத்திலே பவதாரணி பாடிய அந்த பாடலைத்தான் அந்த காலத்திலே நாங்கள் அடிக்கடி ஒலிபரப்புவோம். அன்னக்கிளி பிறந்த ஆண்டிலே இளையராஜாவினுடைய செல்வக்கிளியாக உதித்தார் பவதாரணி. அதே போன்று அவர் குழந்தை பாடலே பாடலா குழந்தை பாடகியாக my dear கூட்டச்சாத்தானில் அறிமுகமாகி இருந்தாலும் கூட ஒரு வளர்ந்த பாடகியாக அறிமுகமானது ராசையா என்ற திரைப்படத்தின் வழியாக. அப்படியாக ஏதோ ஒரு வழியிலே அந்த இசைஞானியினுடைய பந்தம் தொடர்ந்திருக்கின்றது. ஒரு விமர்சனத்தை வைப்பார்கள், குடும்ப உறுப்பினர்களை எப்பொழுதும் மற்றவர்கள் வளர்ப்பார்கள் என்று. ஆனால் பவதாரணியினுடைய நாற்பது ஆண்டு கால திரையுலக பாடல் பாடுகின்ற வாழ்க்கையிலே நூறு பாடல்களை தான் திரை இசையிலே அவர் ஒரு நூறுக்கும் உட்பட்ட பாடல்களைத்தான் இளையராஜாவுக்காக பாடியிருக்கின்றார். இசைஞானி இளையராஜா நினைத்திருந்தால் எத்தனையோ குழந்தை பாடல்களை அவர் பாடியிருக்கின்றார், ஒரு சில பாடல்களை. ஆனால் எத்தனையோ பாடல்களை பவதாரணிக்கு கொடுத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த மயிலு திரைப்படத்தினுடைய பாடல் ஒத்திகையை பார்த்தீர்கள் என்றால் எவ்வளவு கடினமாக தன்னுடைய பிள்ளையாக இருந்தாலும் கூட ஒரு பாடல் புறப்படுக்கும் பொழுது அவரை தான் நினைத்தவாறு பாட வைக்க வேண்டும் என்ற முனைப்பிலே இசைஞானி முனைந்திருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொண்ணூறுகளிலே இரண்டு இளம் பாடகிகள் கோலோச்சினார்கள். ஒருவர் சொர்ணலதா, மற்றவர் பவதாரணி. இருவருமே நம்மிடையே இல்லை என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அத்தோடு தன்னுடைய அண்ணன் கார்த்திக் ராஜா முழுமையான ஒரு இசையமைப்பாளராக வந்த பொழுது அந்த படத்திலும், தன்னுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜா அரவிந்தன் திரைப்படத்திற்காக வந்த பொழுது ஆல் the best என்ற பாடலின் வழியாகவும் பவதாரணி பாடி அவர்களுக்கு ஒரு மறைமுகமான ஒரு வாழ்த்து பாடல் போல அவர்களை ஆசீர்வதித்தது போல நினைக்கும் நினைத்துக் கொள்வோம். ஆஹ் இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்றால், பவதாரணியினுடைய முதல் திரைப்படம் மித்ர் my friend, அந்த படத்தை எடுத்துக்கொண்டால் அவர் ஹிந்தி படத்தை இசையமைக்கின்றார். ஆனால் அதில் ஒரு தமிழ் பாடல் இருக்கின்றது, ஊத்துக்காடு வெங்கட சுப்பரையருடைய பாடல், அத்தோடு ஒரு ஆங்கில பாடல். இப்படியாக தன்னுடைய முதல் படத்திலேயே ஒரு இசையமைப்பாளராகவும் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பரிணாமத்தை கொடுத்திருந்தார். இசைஞானி இளையராஜா அவர்களை பொறுத்தவரையிலே தன்னுடைய ஆன்மீக பயணங்களிலே பவதாரணி அவர்களை அழைத்து பாட வைத்ததை நாங்கள் மேடையிலே பார்த்த அந்த வீடியோ வழியாக நீங்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். அத்தோடு அம்மா பாமாலை என்ற ஒரு முழுமையான ஒரு இசைத்தட்டுக்கு தானே பாடல்களை எழுதி தன்னுடைய மகளோடு இளையராஜா அவர்கள் பாடியிருந்ததும் சிறப்பு மிக்கது. இன்னொரு செய்தியை நான் இந்த வேளையில சொல்லி விடைபெற இருக்கின்றேன். ஏனென்றால் நிறைய பேர் இங்கே பேச காத்திருக்கின்றார்கள். என்னுடைய அன்புக்குரிய அருட்தந்தை ஜெகத் கஸ்பர்ராஜ் அடிகளார் அவர்கள் இங்கே இருக்கின்றார். அவருடைய ஒரு கூட்டு முயற்சியாக வெளிவந்த இந்த திருவாசகம் திருவாசகம் என்ற அந்த இசைவட்டிலே பவதாரணிக்கு ஒரு பாடலை இளையராஜா அவர்கள் கொடுத்திருக்கின்றார். அந்த பாடலை இப்பொழுது கேட்ட பொழுது ஏதோ ஒரு ஆன்மீக பந்தம் எழுப்பப்படுவது போல உணர்வேன். ஏனென்றால் அந்த பாடலை மாணிக்க வாசகர் அவர்கள் திருக்கோத்தும்பி என்று வருகின்ற பகுதியின் கீழே பாடப்பட்ட பூ ஏறு கோனும் புரந்தரனும் என்ற அந்த பாடல், அந்த பாடலினுடைய சிறப்பு என்னவென்றால் சிவபெருமானுடைய திருவடியின் கண் சென்று ஊதுவாய் அரச வண்டே என்று அந்த பாடல் போய்கொண்டிருக்கும். ஆகவே தன்னுடைய மகளை இப்பொழுது சிவன் அடிக்கு அழைத்து செல்கின்ற பாங்கிலே அந்த பாடலை ஏதோ ஒரு ஆன்ம பந்தத்திலே இசைஞானியார் பாட வைத்தாரோ என்று இப்பொழுது நினைக்கும் பொழுது மிகுந்த உணர்வு பெருக்கு எழுகின்றது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போன்று பவதாரணி எங்களுடைய குழந்தை, அவருடைய இழப்பு ஈடு செய்ய முடியாது. இந்த நேரத்திலே என்னுடைய பகிர்வையும் வழங்க அனுமதித்ததற்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.